கோவை மாவட்டம் பொள்ளாச்சி வடக்கு ஒன்றியத்துக்கு உட்பட்ட குள்ளக்காபாளையம், குரும்பபாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் புதிய தார் சாலைகள் அமைப்பதற்கான பூமி பூஜை மற்றும் முடிவற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தமிழக மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி கலந்து கொண்டு ரூபாய் 5 கோடி செலவில் புதிய தார் சாலைகள் அமைக்கும் பணிகளை தொடங்கி வைத்தும் முடிவற்ற பணிகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார். குள்ளக்காபாளையம் கிராமத்தில் ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தை அமைச்சர் செந்தில் பாலாஜி திறந்து வைத்தார். மேலும் நிதி தேவை என கருத்துரை அனுப்பும் பட்சத்தில் கூடுதல் நிதி ஒதுக்கவும் முதல்வர் தயாராக உள்ளார். கோவை மாவட்டத்தின் வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தி முதல்வர் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார் என தெரிவித்தார். அப்போது அதானி திமுக தொடர்பாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தொடர்ச்சியாக கருத்து தெரிவித்து வருவது குறித்தும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அமைச்சர் செந்தில் பாலாஜி, சிலருக்கு ஊரில் வேலை வெட்டி இல்லை, எனவே சில கருத்துக்களை கூறி வருகிறார்கள். உள்ளூரில் நின்றாலும் தோல்வி, வெளியூரில் நின்றாலும் தோல்வி என தொடர் தோல்விகளை சந்தித்து வரக்கூடியவர்கள் அரசியலில் முகவரி இல்லாதவர்கள் தன்னுடைய இருப்பை காட்டுவதற்காக, வெளிச்சத்தை பெறுவதற்காக அவதூறு கருத்துக்களை பரப்புகிறார்கள். அந்த அவதூறு கருத்துக்களை பற்றி கவலைப்படுவதற்கு அவசியமில்லை. அரசியல் என்பது நாகரிகமாக இருக்க வேண்டும். அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். கருத்துக்கள் தெரிவிக்கும் போது யாரையும் பழிசொல் பேசுவது போல் இல்லாமல் இருக்கும் வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அரசியலுக்கு தகுதி இல்லாதவர்கள், பக்குவம் இல்லாதவர்கள் தான் அது போன்ற வார்த்தைகளை தான் பயன்படுத்துவார்கள். அதனை பற்றி கவலைப்பட தேவையில்லை என காட்டமாக தெரிவித்துள்ளார். பூத கண்ணாடி போட்டு சல்லடை போட்டு தேடி திமுக மீது ஏதேனும் குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சிகள் பொய்யான அறிக்கை வெளியிடுகின்றனர். பல IAS, IPS அதிகாரிகள் ஆண்டுதோறும் மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்கின்றனர். ஊடகங்கள் அது குறித்து பேசுவதில்லை. ஆனால் ஒரு நபரை பற்றி மட்டும் செய்தி வெளியிடுகின்றனர். மத்திய அரசு தேர்வு செய்து லண்டனுக்கு அனுப்பிய 11 நபர்களில் அண்ணாமலையும் ஒருவர். சேலம் மாவட்ட ஆசிரியர் ரோஹிணி IAS சென்றார். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அண்ணாமலை போனதை மட்டும் வரிந்து கட்டி செய்தி போட்டார்கள். அவரை மட்டும் பெரிதுபடுத்துவது ஏன் என கேள்வி எழுப்பினார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் முதல்வர் தொடர்ந்து ஆய்வுக் கூட்டங்களை நடத்தி வருகிறார். அனைத்து துறைகளும் மழையை எதிர்கொள்வதற்கு தயாராக உள்ளது. விழுப்புரம், கடலூரில் ஏற்பட்ட பாதிப்புகள் 2 நாட்களில் சகஜ நிலைக்கு திரும்ப நின்ற அளவிற்கு அரசின் இயந்திரம் சிறப்பாக செயல்பட்டது. இவ்வாறு செந்தில் பாலாஜி தெரிவித்தார். முன்னதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அதில் சிறையிலிருந்து வெளிவந்த அமைச்சர் பொறுப்பேற்ற நாள் முதல் இரவு பகல் என கால நேரம் பார்க்காமல் தமிழக முதல்வர் மற்றும் துணை முதல்வருக்கு சங்க கால பாடல் வரிகளை பாடி சமூக வலைதளங்களில் புகழ் பாடிக்கொண்டு இருந்த ஜாமீன் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு தற்போதுதான் தனது துறைகள் குறித்த ஞாபகம் வந்திருக்கிறது. திமுக அரசின் தவறுகளை கேள்வி கேட்பவர்களை வழக்கு தொடருவோம் என்று பூச்சாண்டி காட்டி மிரட்டும் அதே காலாவதியான தொனியில் தமிழக மின்சார வாரியம் அதானி நிறுவனத்துக்கு செலுத்திய தொகை குறித்த கேள்விக்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலளித்திருக்கிறார். அதானி நிறுவனத்துடன் திமுக அரசு எந்த ஒப்பந்தமும் போடவில்லை என்று திரும்ப திரும்ப கூறும் அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது வார்த்தை விளையாட்டின் மூலம் அதானி நிறுவனத்துடன் தமிழக மின்சார வாரியத்துடனான ஒப்பந்தங்கள் தொடர்ந்து கொண்டிருப்பதை மறைக்க முயற்சிக்கிறார் என விமர்சித்திருந்தது குறிப்பிடத்தக்கது.
சில பேருக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லைங்க, சில பேர்த்துக்கு ஊர்ல வேலை வெட்டி இல்லை. ரொம்ப நாளா நீங்களாம் அவங்கள மறந்துட்டீங்க, பத்திரிக்கை தொலைக்காட்சி எல்லாம் மறந்துட்டாங்க. கொஞ்சம் இதை நீங்க திரும்பி பார்க்கணும்ல. அதுக்காக சில கருத்துக்களை போற போக்குல சில கருத்துக்கள் சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கும் வேலை இருக்கு, எங்களுக்கும் வேலை இருக்கு. அரசு நிர்வாகம் செம்மையா செயல்பட்டு இருக்கு. பலவிதமான வளர்ச்சி திட்ட பணிகளை மாவட்டந்தோறும் முதலமைச்சர்கள் செயல்படுத்திட்டு இருக்காங்க. அந்த செய்திகளை வெளியிடும் போது சில பத்திரிகையாளர் கேள்வி கேட்கலாம், வேற எந்த மாநிலங்களும் இது மாதிரிலாம் இல்லையா, வேற எதுவும் கேட்கறது இல்லையே, கேட்கலாம்ல.
ஆனா முடிஞ்ச கைது பண்ணி பாருன்னு சொல்லி சவால் பண்ணியிருக்காரு.
ஆனா நல்ல ஆம்பளையாக இருந்தா வழக்கு தொடர வேண்டிய முதல்வர் மீது அவதூறு பரப்பினா நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
காவல்துறை, உங்க காவல்துறை சிஎம், உங்க சிஎம் முடிஞ்ச கைது பண்ணி பாருன்னு சொல்லியிருக்காரு.
முதல்வரோட மருமகன் பார்த்தாரு, அதுவே அவர் பார்த்தது மாதிரியான அப்படின்னு சொல்றாங்க.
அதேதான் பிரதருக்கு அதான் சொன்னதுதான்.
வழக்கு தொடரப்படுமா சார்?
சில பேர்த்துக்கு வேலை இல்லை, வேலை இல்லாதவங்க, அரசியல்ல முகவரி இல்லாதவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க, தொடர்ந்து மக்களால் தோல்வியை சந்திக்கக்கூடிய, உள்ளூர்ல நின்னாலும் தோல்வி, வெளியூர்ல போய் நின்னாலும் தோல்வி, தொடர் தோல்வியை சந்திக்கக்கூடியவங்க தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்காக பல்வேறு கருத்துக்களை மக்களிடத்துல வெளிச்சம் பெறுவதற்காக ஒரு பொய்யான கருத்துக்களை, உண்மைக்கு மாறான கருத்துக்களை, அவதூறு கருத்துக்களை பரப்புறதை மட்டும்தான் கொள்கையா இருக்காங்க. அந்த அவதூறு கருத்துக்களை பத்தி நாங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய நோக்கம் அரசினுடைய நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த நன்மைகளை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டு இருக்கின்றோம்.
ஆனா உங்க காவல்துறை, உங்க முதலமைச்சர் முடிஞ்ச கைது செஞ்சு பாருன்னு கேட்கிறாரு.
அதாவது அரசியல் என்பது ஒரு நாகரிகமா இருக்கணும். ஒரு அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் பக்குவப்பட்டவங்களா இருக்கணும். சொல்லக்கூடிய கருத்துக்கள் யாரும் புண்படாத அளவுக்கு, யாருடைய மனமும் வேதனைப்படாத அளவிற்கு, யாரையும் பழிச்சொல் சொல்லாத அளவிற்கான வார்த்தைகளை பயன்படுத்தணும். அந்த மாதிரி பழக்கமும் படாதவங்க, பக்குவப்படாதவங்க, அரசியல்ல முதிர்ச்சியை அந்த நிலைக்கு வராதவங்க, அரசியலுக்கு தகுதி இல்லாதவங்க இது போல வார்த்தைகளை தான் பயன்படுத்துவாங்க. அதனால அவங்க அந்த வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கிறதுக்காக நம்ம வருத்தப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய நோக்கம் என்ன? நம்மளுடைய நோக்கம் என்ன? அரசனுடைய திட்டங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும், முதலமைச்சருடைய உத்தரவுகளை செயல்படுத்த வேண்டும், மக்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். அதை சிறப்பாக திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களையும் அந்த பணிகளை செய்ய வைக்கின்றார்கள்.
அவர் மீது வழக்கு தொடர.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.